ஓம் கங் கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. காலையில் சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று காலை எட்டு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பஞ்சமி திதி, அதற்கு பிறகு சஷ்டி திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் அனுச நட்சத்திரம், அதற்கு பிறகு கேட்டை நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதுமே சித்த யோகம் இருக்குது. நாம யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் ஆயு ஆயுஷ்மான் நாம யோகம் இருக்குது. அதற்கு பிறகு சௌபாக்கியம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை எட்டு மணி ஐந்து நிமிஷம் வரைக்கும் பாலவ கரணம், அதற்கு பிறகு இரவு எட்டு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கவலவ கரணம், அதற்கு பிறகு தைத்துல கரணம் ஸ்டார்ட் ஆயிரும். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை பன்னிரெண்டரை மணி வரை அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதும் பரணி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. சாயந்தரத்தில் மாலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இரவு ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஓரை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் வரை, ஏழு மணிலேருந்து காலையில் எட்டு மணி வரை சூரியன் வரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சுக்கிரன் வரை, காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் வரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் வரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சனி வரை, மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை குரு வரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் வரை, ரெண்டு மணிலேருந்து மூன்று மணி வரை சூரியன் வரை, மூன்று மணிலேருந்து நான்கு மணி வரை சுக்கிரன் வரை, சாயந்தரம் நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை புதன் வரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் வரை. ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசை. வடக்கு திசையில் ஒரு நல்ல காரியத்துக்காக போகிறவங்க பரிகாரம் வந்து கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த பாலை குடிச்சிட்டு போகிறது உங்களோட காரியங்கள் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கொஞ்சமாக அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் எடுத்து கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் சுகர் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து அந்த தயிரை க கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அதை சாப்பிட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லபடியாக வீண் பிரச்சனைகள் வந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீங்க. பரணி நட்சத்திரத்துக்காரவங்க தான் இந்த உபாயத்தை வந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு போகிறது நல்லது. இன்று வந்து செ இது செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி சஷ்டி திதியும் வர்றதுனால முருகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அது அது மட்டும் இல்லாமல் நம்ம துர்க்கை அம்மனோட வழிபாடும் வந்து நம்ம வந்து பண்ணுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு வந்து நல்ல நாள் நாள்னால எந்தெந்த விஷயங்கள் வந்து இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சஷ்டி திதியில் நமக்கு இன்றைக்கி முருகனை வழிபாடு பண்ணுறதுக்கு நான் சொல்லிட்டேன். அது அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தீராத வழக்கு பணிகளை வந்து மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வாகனங்கள் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. பசுமாடு இந்த மாதிரி கால்நடைகள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. புதுசாக போய் ஒரு இடத்துல வேலைக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. நம்ம வந்து நகைகளை வந்து மாற்றிட்டு புது நகைகள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கி நாள் வந்து நல்லா இருக்குது. மருந்து சாப்பிட்றதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நாள் வந்து நல்ல நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம விவசாய பணிகளை மேற்கொள்கிறதுக்கும், குளம், கிணறு, ஆறுகளெல்லாம் வந்து தூர் வாடுறதுக்கும், கிணறு வெட்டுறதுக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக நம்ம வந்து உபயோகப்படுத்திக்கலாம். அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.